ஆஹ், மிக முக்கியமாக அமெரிக்காவுடையதான பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அதர பாதாளத்துக்கு போயிருச்சு. ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் அளவுக்கு என்ன ஆயிருச்சு, கீழே விழுந்துருச்சு. அல்ல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மாற்றாக எல்லாரும் என்னென்னமோ கொண்டு வராங்க. பிரிக்ஸ் வரும்னாங்க, அல்லது நியூ கரன்சி வரும்னாங்க, என்னென்னமோ வருவானாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், திருப்பியும் சொல்றேன், ப்ராபஸி இல்லை, பைபிள்ல உள்ளதை எடுத்து வசனத்தை சொல்றோம். அதுக்கு மாற்றா யூரோ தான் வரும் அப்படின்னு. இப்போ பாத்தீங்கன்னா யூரோ தான் எல்லாத்தை விட வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கு. என்ன போட்டிருக்காங்கன்னா, வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம்னு ஒன்று சொல்லுவாங்க, டபிள்யூஇன்னு சொல்லுவாங்க, வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம். அதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் எழுதியிருக்கிறான், யூரோ மிக வேகமாக வளருகிறது, அதாவது டாலருக்கு மாற்றாக வருகிறதுன்னு எழுதியிருக்கான். ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் ஆளுகைக்கு வருகிறதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கவர்மெண்ட், ஒரு ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் கொஞ்சம் நல்லா படிச்சவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், யூரோப்புக்கு கவர்மெண்ட்டுக்கு இராணுவமே இல்லைங்க, யூரோப்பியன் யூனியனுக்கு, அவங்க எப்படி உலகத்தை பிடிப்பாங்க, there is no military அப்படின்னு சொன்னார். ஆனால் பைபிள் படி அவங்க பிடிக்கணும். அப்போ நான் அவங்க சொன்னேன், இப்போ இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக யூரோப்புக்கு என்ன வரும், மிலிட்ரி ஒன்று வரும். இப்போ யூரோப்புக்கு மிலிட்ரி வந்துருச்சு. அதுவும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இனி அமெரிக்காவை நம்ப முடியாது, நமக்குன்னு ஒரு மிலிட்ரி வேணும்னு எத்தனையோ ட்ரில்லியன் மிலிட்ரிக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க யூரோப்பியன் கவர்மெண்ட்ல. இப்போ உலகத்திலே மிகப்பெரிய மிலிட்ரி அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, கரன்சியும் மேல வந்துருச்சு, பணபலம், மிலிட்ரி, படைபலம், ஒரு அரசாங்கம் நம் கண்களுக்கு முன்பாக உருவாகுது.